தங்கம் விலை உச்சத்தை தொடுதான், எகிரீர் தான், பிகிரீர் தான் என்னெல்லாமோ சொல்கிறாங்க. இந்த தங்கம் விலை அதிகரிக்கிறதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? நாமளே தான். இந்த தங்கத்தை விரும்பி விரும்பி கமந்து கமந்து விழுறோம் தெரியுமா தங்கத்துக்கு மேலே. அதனால தான் ஒரு காரணம். தங்கத்தை மாற்றிட்டு இனிமேல் இந்த பவளங்களை நம்ம பயன்படுத்திட்டோன்னு சொன்னால் என்ன செய்யும்? தங்கம் அப்படியே சொங்கின்னு இறங்கிடும். நம்ம அப்போ அதுக்கு அடுத்து என்ன செய்யலாம்? திருப்பி தங்கம் வாங்கலாம். கொஞ்சம் நாளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்படி கொஞ்சம் கேப் விட்டு பவளங்களை நம்ம மாற்றுவோம். பவளங்களை அணிய மாற்றிட்டோன்னு சொன்னால் தங்கத்துக்கு விலை ஸ்வங்கன்னு கீழே தாந்துடும். எப்படி? சூப்பர் ஐடியா தானே? இனிமே நம்ம தங்கமே தங்கமேன்னு கூப்பிடி அதை மாற்றிட்டு பவளமே பவளமே முத்தே முத்தேன்னு கூப்பிடணும். அடிக்கடி நம்ம தங்கமே தங்கமேன்னு கூப்பிட தங்கம் மேலே ஏறுறது. தங்கத்தை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சணும். பவளமே பவளமே முத்தே முத்தே அப்படி கூப்பிட்டு பாருங்க, தங்கம் கொஞ்சம் டவுன் ஆகுவேன். இன்னிலேருந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். இனிமே யாரையும் தங்கமே தங்கமேன்னு கூப்பிடக்கூடாது. எப்பவுமே பவளமே பவளமே முத்தே முத்தே அப்படி கூப்பிடணும். அப்போ இந்த தங்கத்து விலை கொஞ்சம் என்ன செய்யும்? கீழே இறங்குவார். இப்போ தங்கம் கீழே இறங்குனாருன்னா என்ன செய்யும்? முத்தம் பவளமும் என்ன செய்வார்? மேலே தூக்குவார்.